கேன புண்டா மகாராஜா, இன்னும் மட்டும் எங்க போனீங்க? வாங்க மகாராஜா.
தூக்கம் தெரிஞ்சு போச்சா?
ஐயோ, என்ன மட்டும் தூங்கிட்டு இருந்தீங்க, அப்பதான் தெரிஞ்சு போய்க்குது.
ஏய் சத்தம்.
மகாராஜா,
டேய், இந்த நேரானே, நேர்கலக்க, நேரானே,
கேளக்க
நேர்கலக்க.
கேளக்க. என்ன அப்படி பாரு, அப்படி
இந்த நெல்லூரை பட்டினம்மா, இந்த பட்டினம்மா.
கூட இருந்து பாடுறீங்கன்னா ஆள் பாரு வேண்டாம்.
நேரான நேர்கலக்க நெல்லூர் பட்டினம் வந்தோம்.
ஆ ஓய்,
டேய், இந்த நந்தவனத்தை அழிக்கும் போது ஆராய்ச்சி மணி அடிக்குது, கல்சாவு கூவுகிறது.
ஆ ஆமா, ஆமா, அடிக்கலாதீங்க. ஆ
ஆராய்ச்சி மணி அடிக்குது, கல்சாவு கூவுகிறது.
ஆ யா மணிமுத்து பேசுப்பா. ஏய்
கல்சாவு கூவும் போது
ஆ
கூட வீமா,
ஆ
உன்னிடத்துல வீர தீர துணிச்சலாக இருந்தா எங்க ஆரவல்லி கோட்டைக்குள்ள பூத்திருக்கிற எங்க ஆரவல்லி பெண்களிடத்துல பந்தயத்தை ஜெயிக்க விடுமான்னு சொல்லி
ஆ ஆ ஆ ஆ
கல்சாவில் கூவுகிறது.
ஆ ஆ
பாப்பம் விடாத அந்த பொம்பளைங்க போடுற இழுக்கிற இழுப்புற பாடுறா போடா.
அது அங்க ஏத்தி அங்க ஏத்துறதுக்கு வர, அங்க ஏத்தல வாங்க.
டேய், ஏ அதே அதோட விடுவேன்.
ஓய், அவளை சும்மா நான் விட மாட்டேங்க மகாராஜா.
பாரா என்ன பண்ற?
நீங்க கம்முன்னு இருங்க. நீங்க இங்க பிடிக்கிறது சும்மா, அவளுங்களை அப்படியே பிடிச்ச புடிச்சு விட்டுறீங்க.
டேய்
பறிச்சவளுங்க இப்ப பேசிக்கிறேன்.
வாடா போடா.
கோமாளி ஜாஸ்தி அதிகமாக பண்ணு.
ஆ ஏத்துல ஏத்துல அவளுக்கு 3 பேர்த்தையும் கிழிக்குதுப்ப.
நல்லா செய்டா. டேய்
மகாராஜா, நீங்க கம்முன்னு இருங்க, அவளுங்க நான் பேசிக்கிறேன். வருஷம் எத்தனை நாள் கழிச்சு பார்த்தா வந்து அவளுங்க.
உங்க சரிகாரி நம்ம என்ன பேசுகிறீர்கள்? சரிகாரி
ஏய்
கொலாலி ஆயிப்பாரு போது.
சரி.
அஜாக்கிரதையாக இருக்கும் பொழுது கல் சேவல் கூவுகிறது, ஆராய்ச்சி மணி அடிக்கிறது, கல் கலதை சத்தமிடுகிறது, எதுவோ ஆபத்து போல தெரிகிறது.
ஆராய்ச்சி மணி அடிக்கிறது, அந்நியர் யாரோ வந்து விட்டார் போல் தெரிகிறது.
அதனால அஜாக்கிரதையாக இருங்கள், எச்சரிக்கையாக இருங்கள்.
சரி, அப்படியே ஆகட்டும்.
யார் வந்தாலும் அவன் எந்த நாட்டுக்காரன் என்று தெரிந்து கொள்ளலாம்.
ஆ ஆடுறா ஓடுற பட்டியா.
அப்படியே ஆகட்டும் அக்கா.
ஆ ஏய் அடியா பெண்ண பெண்ண ஆரவல்லி பெண்ணே பெண்ணே ஆரவல்லி அடியா பெண்ணே பெண்ணே ஆரவல்லி அடியா பெண்ணே பெண்ணே ஆரவல்லி அடி அடி அடியே கட்டி பெண்ணாலா.
நம்மள அடியாள்
ஏய்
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 ஏய் ஏத்திட்டுமே.
ஏய் இதெல்லாம் யாராடி சூறாவல்லி யாராடி
ஏத்திட்டு தெரியா
இத யாராடி
சூரவல்லி.
இதுல யாராடி சூறாவல்லி அடி அடி ஆரவல்லி.
எவ்வளவு கர்வம் இருக்கு பாரு.
ஏய் ஏய் மகாராஜா, அவளை ஏத்துக்க கிளிக்கிட்டோம். என்னங்க காய்ச்சி போடுங்கிறது போறீங்களா? இல்ல அவளை நான் பாத்துக்கிறேங்க.
ஏய் இது யாராடி வீரவல்லி யாராடி வீரவல்லி அடிய யாராடி வீரவல்லி இதுல யாராடி வீரவல்லி அடி அடி ஆரவல்லி.
ஏய் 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 ஏத்திட்டு
ஏய்
என்னடா?
ஏய்
டேய் பெண்ணே பெண்களே
பெண்களிலே நான் தாண்டா மாரவல்லி.
டேய் டேய் இவன் தாண்டா ஆரவல்லியா?
ஓஹோ, 26 வள்ளி.
அவளை தாண்டா
மகாராஜா அது கொடுங்க.
அவளை தாண்டா பார்க்கணும் என்ன?
அரவல்லி பேரு சொன்னாங்க. அரவல்லி அரவல்லி பேரு சொன்ன அந்த கூத்தாடும் எங்க நாட்டுக்குள்ளே.
ஏய் வாங்கடி பார்க்கலாம் உங்கள.
ஏய் ஏய் டேய், நக்கீடு கூட பார்க்க மாட்டா, போட்டுருவோம் மண்டை
ஏய்
அடே
மேலேயே.
ஏத்தி விட்டுருண்டி, கிழிஞ்சிட்டு போயிடும்.
அடே நான் தாண்டா
சூரவல்லி.
அடே நான் தாண்டா சூரவல்லி.
நீயா?
அடே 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 பொடியனே.
ஓஹோ
என்னடா பண்ண முடியும்?
மகாராஜா, நீங்க பொடியனா?
டேய்
என்னடா பண்ண முடியும்?
ஏய் வாங்கடி வாங்கடி பார்க்கலாம்.
ஆளு விட்டுற
ஏய்
சூரவல்லி பேர சொன்ன சூரவல்லி
பேரே சொன்னா, பேரே சொன்னா.
சூரவல்லி சூரவல்லி பேர சொன்னா
ஆமாங்க.
சுத்தத்தல கொக்கரிக்கோ கொக்கரிக்கோ.
அப்படியா? அப்படி.
ஏய்
ஏய் ஏய் ஏய் ஏய்
ஏய் என்னடா? ஏய் ஏய் ஏய்
ஏய்
நிறுத்துக்கடா.
கண்டார ஓடி கத்தி கூதி விட்டு பின்னாடி இருந்து எடுத்து போடுவேன்.
நாங்க இங்க பாரு படுற பாட்டா நீங்க அங்க அடிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. ஏய், ஏறாடு நாட்களுக்கிலே நல்லூர் வட்டத்தை ஆட்சி செய்து வரக்கூடிய ஆர்ப்பாட்ட ஆரவல்லி நான் தாண்டா.
ஆறு பாட்டு ஆறு வள்ளி நீயே.
உன் பேரு ஆர்ப்பாட்ட ஆரவல்லி.
ஆமா.
சரி.
ஆரவல்லி பேரை சொன்னா அரச தலை கூத்தாடும்.
ஆ ஓஹோ.
தங்கா, நீ சொல்றீ.
என்னுடைய பெயரோ நானோ வீரவழிடா.
ஆ
அடிய தங்கா, நீ சொல்லடி.
டேய் என்னடா?
டேய்,
மதிப்பு கொடுத்து பேசு.
என்னுடைய பெயரோ சூரவல்லி. சூரவல்லின் பெயரை சொன்னா சுட்டத்துல கொக்கரிக்கும்.
ஆ அடே கண்ணு.
ஆமா, என்ன இவ்வளவு அழகா இருக்கிறவரா?
டேய்
அத்தாங்க
இல்ல அண்ணா அதுக்கு தான் போவானான்னு இருப்பா. அப்படியா?
மகாராஜா, அத்தாங்க நீங்க ஒரு வேலை பண்ணுங்க.
ஏதோ ஒண்ணு பண்ணி போடுவாங்கணும். தங்கா ஏய், நான் யார் தெரியுதா?
ஆ
யாருடா?
சொல்றேன் கேள். சொல்லுடா.
ஆ
ஆட்ரா. குருநாடி குருகுலமே குருநாடி குருநாடி அடிய குந்தியம்மா நான் என்ன செல்வம் அடி அடி
ஏய் கண்டார வழியில ஒண்ணு எனக்கு மட்டும் ஒண்ணு உங்ககிட்ட கொடுக்குது. ஏய் உள்ள பாருங்க, எடுத்துருவா.
ஏய் அடியா பதிவான சத்ரகுல பதிவான சத்ரகுல இந்த பாண்டு பண்ண நான் இந்த செல்வம் அடிய நான் தாண்டி இவன் தாண்டி
ஓஹோ இப்படி இருந்தாங்க.
ஓ அப்படியா?
பலி ஒட்ட வேணும்.
ஏய்
10 வயதிலையும் 10 வயதிலையும் நான் பக்கா சூரத்தை மடித்த நோடி இந்த தெருகுத்த வீமன் தாண்டி.
போய் ஏய் அழகடி உள்ள பாடுறா.
ஏய், என்னடா?
ஏய் என்னடி? ஏய்
டேய்
ஏய் ஏத்துட்டு தெரிஞ்சா.
டேய்
ஏய்
7 வயதிலையும்
டேய் டேய்
ஏய் ஓடி
அடியே
ஏய் என்ன என்ன
என்னடா டேய், என்னடா?
இந்த வீமன் தாண்டி.
டேய் மதலகாரா கை கொட்டடி சொல்லி நீட்டி காமிக்கிறது.
உங்க பேருக்கு பண்ண பண்ணுவாரு?
டேய், குறுக்க பேசக்கூடாது மகனே.
என் பேர் என்ன தெரியுமா?
என்ன
எப்படி?
குருநாடு குருகுலம், குந்தையம்மா ஈண்ட செல்வம், பதிவன சந்திரகுலம், பாண்டு மன்னா ஈண்ட செல்வம், மதிகுலத்த மன்னன்.
ஏ சரி ஏ சரி
நானு 10 வயதிலேயே பக்கா சொர்ணம் அடித்தவன்,
படித்தவன்
ஓஹோ.
7 வயதிலே இடுமா சொர்ணம் அடித்தவன் நான்.
படித்தவன்
என்னுடைய வீர தீரமெல்லாம் என்னிடத்துல அடாபுடான்னு பேசுறீங்களா?
நீ பேரு
மதகுண்டா வேமா திண்டு கொண்ட வீமன்.
தங்கா.
அக்கா
இங்க வாங்கடி. நான் யாரு வர வேண்டும் என்று எதிர்பார்த்திருந்தனோ அந்த கைவனே வந்து மாட்டிருக்கிறான்
எழுப்பிடு எதுக்கு உக்காந்து எழுப்பிடு.
சரி அக்கா, இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும்.
வருகிறேன்.
பீம வரும்னு நீங்க எதிர்பார்த்தீங்க, என்ன காரணம்?
நான் யாரை எதிர்பார்த்தனோ அந்த மடையனே வந்திருக்கிறான்.
ஏ அக்கா
இன்னொரு விஷயம், தெற்கு திக்கல்லன் போல இருக்குது.
என்ன
ஏ
திசை மாறி வந்து விட்டான்.
சரி
வடக்கு திக்கல்லன் போல இருக்கிறது.
ஏ ஏ
வழி மாறி இங்கு வந்து விட்டான். எதற்காக வந்த என்று கேளவனை பிறகு பேசலாம்.
ஏய்,
டேய், எதற்காக எங்களுடைய நாட்டை தேடி வந்தாய்?
எதுக்கு வந்த தெரியுமா?
எதற்காக?
ஏய், இந்த இன்னைக்கு நேரான நேர்களுக்கு நெல்லூர் பட்டணத்துல அதற்காட்சி
ஏய் டேய்,
ஏய்
செய்திருக்கிறீங்க.
ஏ ஏ
அதனால உங்களுடைய அராஜகத்தை அடக்கிறதுக்கு வந்துக்கிறேன் நான்.
அட மடையனே,
ஏய்,
என்னடி
இந்தா
கவனமா கேள். எங்களோடு மோத வேண்டுமானால் எங்களது 7 ரணமோடி இருக்கிறது.
என்னது ரணமோடி?
அந்த ரணமோடியில் ஜெயித்து விட்டால்
நெக்ஸ்ட் வருவான்.
ஆ
பந்தயம் இருக்கிறது.
ஆ
அந்த பந்தயத்தில் ஜெயித்து விட்டால் நாங்க உங்களுக்கு கடமை.
ஆ
உங்களுக்கு அடிமை.
அடிமையா?
எங்களை நீ அடிமையாக்கணும்னு வந்திருக்கிற.
அடிமையானா அடிமையானா பொண்டாட்டியா?
அப்படி ஜெயிக்க தவறிவிட்டால்
அந்த பந்தயத்தில்
சொல்றாங்க பாரு.
நானும் புருஷன், நீங்க பொண்டாட்டிங்களாவா?
டேய், நீ பந்தயத்தில் ஜெயித்து விட்டால் நாங்கள் உங்களுக்கு அடிமை.
ஆ
ஒருவேளை 7 ஆரவள்ளி பெண்களுக்கு உங்களுக்கு அடிமை.
ஓஹோ.
ஒருவேளை தப்பி தவறி நீங்க தோத்து விட்டால் ஆரவள்ளி பெண்களுக்கு நீங்கள் அடிமை.
வந்து என்னால கேள்வி கேட்கறீங்க? பந்தயத்துல ஜெயிக்க முடியாதுன்னு கேக்குறியா? என் வீர தேர் எப்படி, என் கை காலு எப்படி? என்னடா என்னடா இல்ல என்கிட்ட பந்தயத்துல ஜெயிக்காத.
ஏய், இங்க பாரு, உன்னோட நீ உனக்கு இருக்கிறது இங்க இருக்கிற ஆம்பளைங்க எல்லாத்துக்குமே முகத்துல மீச. இந்த ஆரவழி பெண்களுக்கு கால்ல மீசடா.
காட்டுக்கடி பார்க்கலாம், காட்டுக்கடி பார்க்கலாம்.
டேய், காட்ட வேண்டிய நேரம் வந்தா
வாயால போய் காட்ட சொல்லு.
காட்டுக்கடி முழங்கால மேய்ச்சிக்கிறதா?
ஏய்,
இருதான் நான் கேக்குறேன்.
யாரும் உள்ள நான்
ஆசையை தகுந்து காட்டுங்களை பாத்துறேன்.
டேய், மன்னாதி மன்னர்கள், மகுடம் பெருத்த வேந்தர்கள், அரசர்கள் எல்லாருமே வந்து பந்தயத்துல ஜெயிக்கிறது வந்து அடிமையாகி கிடக்குறாங்க.
மன்னாதி மன்னர்களே மண்ணை கவிட்டு
மண்ணை கவிட்டு போயிட்டாங்க. அதனால இப்பவும் உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன். வந்த வழியை விட்டு வராத வழியை பார்த்து ஓடிவிடு.
ஆகட்டாடி, என்ன என்ன பத்தியம்மா, என்ன பத்தியம்மா, அடி எட்டு வாடி, அடி ஆரவல்லி, பெண்ண பெண்ண ஆரவல்லி. கொண்டு வாடி பார்க்கலாம் கூட. காலோட சூடு செஞ்சு கம்ம நாட்டி பொம்மை நான் பொம்பளைங்க. ஏடி மூத்திரம் புடி விடுறீங்களே. உங்களுக்கு அராஜகமா? என்ன என்ன பத்தியம்மா, என்ன என்ன பந்தியம்மா, அடி என்ன என்ன பத்தியம்மா, என்ன என்ன அடி கொண்டு வாடி அடி ஆரவல்லி, என்ன அடி ஆரவல்லி.
வைங்கடி பார்க்கலாம். உன் பந்தயத்தை அப்படி வைங்கடி.
டேய், நாங்க வச்சிருக்கக்கூடிய பந்தயம் என்ன தெரியுமா?
ஓய், ஆ
1000 கனவ பூதனுக்கு களி கிளறக்கூடிய கொப்பரை,
ஆ
கொப்பரை.
கொப்பரை.
ஆமா,
இரும்பு கொப்பரை.
ஆ ஆ
அந்த இரும்பு கொப்பரையில 1000 கனவ பூதனுக்கு களி கிளறி 10 பிடிச்சி போயிருக்குது தீவல்.
ஆ ஆ ஆ
அந்த தீவலை ஒரே சுரண்டா இருக்கணும்.
ஆ
ஒரே சுரடாக தான் இருக்கணும்.
இது இமை தீவலம் கூட இருக்கக்கூடாது.
ஆ ஆ ஆ
ஒரு கண்ணு இமை அவ்வளவு தீவல் இருக்கக்கூடாது. அப்படி தீவல் இருந்தா நீங்க தோத்து போயிட்டீங்க.
ஆ
நாங்க செய்யக்கூடிய வேலையே நீங்க செய்யணும், எங்களுக்கு கடுமை.
ஆ
நாங்க
அப்படி ஒரே
சொன்னோம்.
ஏய்
இமை இல்லாம சுரண்டிட்டா
ஆ
டேய் கைவிட்டு
நாங்க உங்களுக்கு கடுமை.
டேய், கைய விட்டுல
சொல்றோமாமடா.
ஆ
காலுடைய கட்ட விரல வச்சு சுரண்டணும்.
அது எப்படா உள்ள விட்டுணும்?
இந்த பெருவிரலால சுரண்டணும்.
ஓ, பெருவரல. ஏங்க மகாராஜா, நான் ஒரு வார்த்தை சொல்றேன் கேளுங்க.
ராம 10 கூட இருக்கக்கூடாது.
நான் ரொம்ப மூணு பேர்த்துக்கு
ஏங்க, நான் அவங்க 3 பேர்த்தையும் நான் சுரண்டிக்கிறேன். நீங்க இதுல இருக்கிறத மட்டும் இந்த அடிமண்டி மட்டும் நீங்க சுரண்டிக்காங்க.
யாரு சுரண்ட? யார் சுரண்ட?
ஏங்க
பட்டேன்.
பஞ்சு தானே?
ஆ
டேய், இப்போ உங்கள்ட்ட சொல்றேன்.
டேய்
டேய்,
பிடிச்சு போடுவோம்.
டேய், கை வைக்கிற வேலை வேண்டாம்.
பந்தயத்தானே கேட்டு சொல்லிக்கிறேன்.
ஏய் அப்புறம் அப்புறம் அடி அடி அவ்வளவு தாண்டா உன்னை.
ஏன் என்னடி பண்ணுவீங்க?
பந்தயத்தானே சொல்றேன். பந்தயத்தை மாத்திரம் கேளுங்க, பிடிச்ச அப்புறம் நாமி விட்டுருவோம். அப்புறம் பார்க்க மாட்டேன்.
இப்பவும் சொல்றேன், வந்த வழியை விட்டு வராத வழி போனா தப்பிச்சிருவேன்.
ஏய்
இல்லைன்னா வீடா எங்க கிட்ட மாட்டாத.
நாங்க சரிபலம் படித்து நாங்க 7 பேர் இருக்கிறோம்.
ஏய் உன் பலம் என்னத்துக்கு ஆகும் எங்களுக்கு?
இந்த பழம் ஆகாதா?
தங்கா,
அது
என்னடி
அவன் செய்யட்டும், நம்ம மந்திரத்தை உச்சரிக்கிறோம்.
அது வதங்கி போச்சுங்க அந்த பழம் ஆகாது.
ஆறாச்சும் அப்படி
டேய், பந்தயத்தை ஜெயிங்க பார்க்கிறேன்.
ஆகட்டும். டேய் ஓட்டுறா கொள்ளுங்க, கொட்டி ஓட்டுறா கொள்ளுங்க.
ஓம் ஜக்கம்மாள் மலையாள பகவதி,
ஓம் ஜக்கம்மா மலையாள பகவதி.
ஓம் ஜக்கம்மாள் மலையாள பகவதி.
ஓ மலையாள பகவதி ஜக்கம்மா,
மகாராஜா நாடு மாத்திரம் போடுறோம்.
ஓ மலையாள பகவதி ஜக்கம்மா,
ஓம் ஜக்
அம்மா காப்பா கணவரை காப்பா அம்மா.
திருட்டு முண்டை இப்பயே வாயில மண்ணு போடுறான்.
ஓ மலையாள பகவதி ஜக்கம்மா, ஓ மலையாள பகவதி ஜக்கம்மா.
ஓம்
டேய் நம்ம மாத்திரத்தை போடுறா, நம்ம மாத்திரத்தை போடுறா.
ஓம் ஜக்கம்மா மலையாள பகவதி. ஓம் ஜக்கம்மா மலையாள பகவதி.
டேய் இந்த ஆரவல்லி பத்தி இந்த ஆரவல்லி பத்தி இந்த பத கொண்ட விமானமே பத்தியா ஜெயிக்க போறேன். ஓ மகா, ஓ காளி பராசக்தி காளி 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 மாறி நீலி காளி.
ஊதியில மண்ணள்ளி போட்டு பிச்சுக்கிட்டு திரியிற நீங்களா இருக்கட்டும் உங்களை.
ஏதா பத்தியத்தை ஜெயிக்க போறேன், பத்தியத்தை ஜெயிக்க போறேன்.
போறேன்.
இந்த பெண்கள் எல்லாம் அடிமையாக என்ன பெண்களா?
உங்களுக்கு மந்திரம் போடுறீங்க நானு.
போடு கை தட்டு போடுறா.
ஐயோ மகாராஜா ஏங்க?
ஏய் சத்தம் வரக்கூடாது. தங்கமார்களா,
அக்கா
1000 தடவை பூதனைக்கு களி கலரக்கூடிய கொப்பரை, இரும்பு கொப்பரை, அதுல 10 பிடிச்சு போயிருக்குது. அத ஒரே சரணா இருக்கணும், ரவை கூட தீவுல இருக்க கூடாது என்று சொன்னோம்.
உண்மைதான்.
அதை திறந்து விட்டால் நாங்க உனக்கு அடிமை என்று சொன்னோம். நான் சுரண்டன்னு வந்திருக்கிறான். அவன் சுரண்டி முடிச்சிட்டானா இல்ல முடிக்கலையா பாருங்கடி.
அக்கா போய் பார்க்கட்டுமா?
பாருங்கடி.
ஐயோ அக்கா, அக்கா பீம தோத்து ஓத்தாக்கா
தோத்து போயிட்டாங்க.
என்னடி பேசுறீங்க?
ஆமா, ஓத்து விட்டு போயிட்டான்.
தோத்து போயிட்டேன்.
பந்தயத்துல தோத்து போயிட்டான்.
அந்த 10 சுரண்டல
சுரண்டல.
சொல்றல.
முடியாம மந்திரியை பிடிக்கணும்.
டேய்
போயிட்டான்.
டேய்
ரெண்டு பேரும் மாத்தம் நில்லுங்க. அருவாட்டா புண்டா செடிக்கு பெரிய புளுத்தின்னு போனான். கேன புண்டா நானாவது புளுத்திருப்பேன்.
தங்கா டேய் மகாராஜா
இந்த பக்கம் தகுதியே நீ எதனாலும் ஜெயிக்கிறதுடா டேய்.
ஏய்
எங்க செவிக்கிறது கொடுத்த என்னத்தையும் அடி வாங்கி சாவ வைக்கிறான்.
டேய் ஏய், பீத்தல புண்ட வாயில வாடங்க
வாடாங்க வாடாங்க.
போச்சுடா.
ஏய் வாடா.
வாடங்க.
டேய் சரியான பலம் கொண்டவன்.
ஓய்
12,000 யானை கஜேந்திர பலம் படைத்தவன். 12,000 கஜேந்திர பலம் படைத்தவன். கருத்த மேனி பெருத்த உருவம் என்று சொன்னவன். மதிகுலத்திலே பிறந்தவன். நம்ம கிட்ட தோல்வி அடைஞ்சு போயிட்டான். அதனால
நான் பிடிச்சி நிக்கிறேன்.
தோத்து நம்ம கிட்ட தப்பிச்சு போயிருப்பான்னு பாக்குறான்.
அவன் அடிமை ஆகணும்.
அதனால அவனை பிடிச்சி கழுத்துறையில் அடிங்க.
சும்மா விடக்கூடாது.
அக்கா, அவன் மந்திரியும் சும்மா விடக்கூடாது. அவனையும் சேர்த்து அந்த கழுத்துல அடிங்க.
ஏய் சட்டால பாவி, கொல்லாமல் விடுவேடா.
என்ன கொடு வரல வரணுமா?
டேய்
ஏய் நிறுத்துக்கடா. டேய் டேய் நிறுத்துக்கடா.
டேய்,
ஏமா இருமா, இவ்வளவு அடி வாங்கி சாவறான். அருவாட்ட புண்டை இவ்வளவு அடி வாங்கி போட்டு எட்டு எட்டு உதைக்கிறானா? அவங்க சீனி தூக்கி கூழ் தெரியுதான்னு பாக்குறான்.
யாருடா? டேய் யாருடா?
யாருடா?
எதுடா கூட்டிட்டு வந்தவன? எதுடா அவனை கூட்டிட்டு வந்த?
எப்ப பாரு புண்டை கூத்து புண்டை புண்டை கூத்தே.
டேய்
என்னடா
என்னடா?
பொம்பளைக்கு நடிச்சிட்டியாங்களே?
டேய் டேய்
அண்ணே
ஏண்டா ஏடா உன அல்லாத பொம்பளைக்கு நடிச்சிட்டாங்களே?
ஏன் அடு
ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளை பொம்பளை தெரியுமா?
பொம்பளையா?
ஏய்
அதுக்கு தான் அந்த பக்கம் சோளக்காடி தூக்கிட்டு போலான்னு போனேன்.
ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை.
என்னடா யாருடா?
சரி போகட்டும். தங்கா திரையில போட்டீங்களா?
அக்கா
ஆமாக்கா.
அவன் கடக்கட்டுப்படி கல் கிடக்குள்ள வாங்கடி.
நில்லு நில்லு. நான்
கட்டி போட்டுக்கடி.
அவரை கட்டு போட்டு அவன்
விடறது கட்டுறது போடா. டேய், திரும்ப யாரு யாருடா இது பண்ற? டேய், மறுபடியும் நீ இதே பண்ணிட்டு இருக்கிற, மேலதான் போடுவேன். சத்தியமா என்கிட்ட வச்சுக்காத.
அடிச்ச திருட்டு கிட்டீர்னு கால் மேல போட்டு
பாக்கலாமா? பாக்கலாமாடா? போடா டேய், போடா டேய், டேய் போடா.
நான் போய் உக்காந்துக்கிறேன்.
நான் போன தேவடியா பையனே.
ஏ போடி கூதி பிடிக்கிட்ட.
போடா போடாங்க.
பத்ரி போடா.
போய் போடா புண்டை முடிட்டு உன்னால தானே அடி வாங்கி சாவறேன். நொண்டியால வச்சு வேற நோன்றான்.
எங்க அண்ணா தருமர் சொன்னாரு. எங்க அண்ணா தருமர் என்ன சொன்னாரு தெரியுமா?
என்ன சொன்னாரு?
பீமா, உனக்கு அவடு வஞ்சகமெல்லாம் தெரியாதப்பா.
தெரியாது.
தெக்க போ, வடக்க போ, மேற்கே போகவா மேற்க போ, கிழக்க போகாதடா தம்பின்னு சொல்லி என்னுடைய அண்ணா 10 வச்சு எனக்கு எடுத்து சொன்னார். பெரிய ஒரு வார்த்தையை நான் தள்ளி விட்டதால், நான் பெரிய ஒரு வார்த்தையை தள்ளிவிட்டு வந்து எங்க அண்ணனு பாத பூசை போடுறதுக்கும் நான் மலர் கொண்டு போகவில்லை. என் அடிப்படா மேனி எல்லாம் அடிபட்டு விட்டது. என் கிள்ளுப்படா மேனி எல்லாம் கிள்ளுப்பட்டு விட்டது. எங்க அண்ணா தருமர் எப்படி என்னுடைய அண்ணனுடைய வார்த்தையை நான் தவறதில்லை. இன்னைக்கு என்னோட அண்ணனுடைய வார்த்தை கேட்டு தவறி விட்டு வந்து என் கதிய பாத்தியப்பா.
பாவத்தை.
மாதவா, ஐயோ எங்க அண்ணனோ வார்த்தை தள்ளி நான் கட்டுப்பாட சதியான ஐயா. அண்ணா என்ன அடிப்படாத, எங்க அண்ணா தருமர் இந்த மேலி பாரு. அண்ணா எனக்கு அடி வாங்க இந்த விதிகளாண்டி நான் எப்ப உன்னை வந்து பார்க்க போறத கண்கள் என் கில்லு பாடா.
அண்ணா மேனி எல்லாம் அண்ணா எனக்கு கீழ்பாட எனக்கு ஆனதண்ணா. அண்ணா மாதவா, எங்க அண்ணா தருமனுடைய வார்த்தை கேட்காம வந்து என்ன ஆன சங்கிலியால கட்டி கல்கடங்கள் அடைத்து வச்சுட்டாங்க. நான் எப்படி என்னுடைய அண்ணா தர்மரை பாத பூசைக்கு மலர் கொண்டு போகணும்? என் கில்லு படா மேனி எல்லாம் கில்லுபட்டு போய்விட்டது. என் அடிபடா மேனி எல்லாம் அடிபட்டு போய் அகமானமாகி விட்ட நான்.
ஆமா,
அதனால என் மாமன் இருக்கிறார், என் நடுவெட்டி சுடவேலைக்காக இருக்கிறார். ஸ்ரீமந்த கண்ணன் கண்ணன் உள்ளங்கனி போல எங்களை நெல்லிக்கனியாக வைத்து எங்கள் ஐவருக்கு காப்பாற்றுவர் உடனே ஸ்ரீமந்த கண்ணன் இருக்கிறார். என் மாமனை தோத்திர செய்வதாக இருந்தா எங்க வன்னிக்குல சகாமணி இருக்கிறாங்க, ஆனா பிறந்த அப்பமா இருக்கிறாங்க, பெண்ணா பிறந்த தாய்மா இருக்கிறாங்க.
ஆமா,
அவங்க இடத்துல அஞ்சா பத்தா தர்மத்தை வாங்கி எங்க ஸ்ரீமந்த கண்ணன் 108 அவதாரம் படைத்த எம்பெருமாளுக்கு நானு அவருடைய பாத பூஜை செய்தா நான் எப்படியாவது இந்த கல்கடங்கு விட்டு போயிருவேன்.
ஆமா,
வன்னிக்குல சிகாமணி இருக்கிறாங்க, அவங்க இடத்துல தர்மத்தை வாங்கி நான் இந்த கல்கடங்கு விட்டு போகணும். போட்டு
ஆ.
ஆட்டுக்குட்டியே
உனக்கு நான் எடுத்து போட்டு போனேன்.
எம்மா என் தாய்மார தந்தமார எப்ப தர்மம் ஒண்ணு செய்ய தாயி, உங்க தர்மப்பட்ட கையால ஒரு தத்துவம் தவிக்க வேண்டி
போடுங்க சாமி, 5 10 கையில் உள்ளதை போடுங்க. காற்று கருப்பு பில்லி சூனி எதா இருந்தாலும் விட்டு விலகி போயிடும்.
உங்க ஆன போன பக்கமெல்லாம் அறுத்தப்பட்டான வேண்டி
நாகதோஷம் கன்னி தோஷம் எந்த இதாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பேய் பிடிச்சினா கூட விலகி போயிடும். கூட போடுங்க சாமி, 5 10 போடுங்க. அப்படி காசு இல்லாதவங்க காதில் இருக்கிறது மூக்கில் இருக்கிறது எல்லாம் கழட்டி போடுங்க.
உங்க பெரிய குடியாக வேண்டி
கழுத்தில் இருக்கிறத கோமாளே, கழுத்தில் இருக்கிறத, கழுத்தில் இருக்கிறது காதில் இருக்கிறது காலில் இருக்கிறது எல்லாம் கூட கழட்டி போடுங்க. ஆம்பளைங்கெல்லாம் இடுப்பில் இருக்கிற அண்ணா கொடி கூட கழட்டி போடுங்க.
அவங்க ஒன்னானத்தை தர்மம் செய்ய ஊத்து போல் பெருக வேண்டி
இல்லாத இல்லாத இருக்கிறவங்க சும்மா உட்காந்துக்காங்க.
போன பக்கமெல்லாம் பெருசு பெருக வேண்டி
வாய பாடுறா, போடு சாமி, போட்டு தொட்டு கும்பிட்டு போங்க, அதான் நல்லது.
அவங்க ஒன்னானத்தை தர்மம் செய்ய ஊத்து போல் பெருக வேண்டி
கீழே கலப்புறம் கலப்புறம் பாத்து கலப்புறது போடு சாமி. ஏய் பான் சாமி,
அவங்க ஆறு போன பக்கமெல்லாம் அருந்தவத்தால வேண்டி
எல்லாத்துக்கும் அடிக்கப்படாது.
பெண் போன பக்கமெல்லாம் ஒரு பெரிய குடியாக வேண்டி
டீ எங்கண்ணா கொண்டு வர
நான் வர்றேன் கொண்டாமலைங்க.
போதும், இதை கட் பண்ணி கொடுங்க, இதை மட்டும் கட் பண்ணிட்டு கொடுங்க.
அந்த தீப பக்கத்துல குடி
நான் வர்றேன் அவர் குடிச்சிக்கிட்டே குடிக்க அப்படிதான்.
தர்பார் குடிச்சா போதும். இதை மட்டும் நான் மத்தால் தான் அடிக்கிட்டு வந்தேன்பா. பேச போடுவான்.
எல்லா வேஷமும் போடுவான்.
ஏன் இங்கே வந்து ஆடி இருக்கணும்ண்ணா சூறவல்லி.
அவங்க எந்த முகம் போன போது தங்க முகமாக வேண்டி
ராஜமாணிக்கம் தெரியும் தானே மத்தளக்காரு, அவங்க பையன்.
ஆனால் கிளாரிட்டி நல்லா செம்மையாக இருக்குது. கிளாரிட்டி சூப்பராக இருக்குது.
அந்த காயை முடிந்து தர்மப்பட்ட கையினால
பளிச்சுன்னு இருக்குது. சூப்பராக இருக்குது.
இது ஜாயின் மட்டும்தான் சுத்தமாக இருக்குது.
ஒரு தத்துவம் வேண்டி
ஆமாம்,
நான் பார்த்த வரையிலும் இது ஜாயின் மட்டும்தான் சுத்தமாக இருக்குது.
கொண்டாச்சாமி கூட போடுவான்.
கையிலே பிடிக்கிறது அதுதான் பிரச்சனை.
ஸ்டாண்டு ஒன்று ரெடி பண்ணி போடலாம். கொடுப்பா
மழை போல வந்த போது ஒரு பனி போல நீக்க வேண்டி போடுவான்.
பேரிங் கொடுத்து நீ மட்டும் கம்பெனி கீழே ஸ்டாண்டு போட்டு பேரிங் கொடுத்துடலாம்.
அண்ணா சொல்கிறது ஒரு நிமிஷம் கேளு,
உனக்கு எந்த பக்கம் வேணாலும் திருப்பிக்க.
போடுவியா?
சொல்கிறது ஒரு நிமிஷம் கேளு.
ஆ
நான் கையிலேயே விடிய நிற்கிறது வீடியோ எடுத்து பேர் வாங்கிட்டு இருக்கிறேன்.
ஆ
தர்மப்பட்ட கையினால ஒரு தத்துவம் தான் நீக்க வேண்டி
ஸ்டாண்டை வச்சா பேர் வராது, நேரில் வச்சுக்கோ. கேட்டுக்கோ.
கையில் திடீர்னு ஸ்டாண்டை மாட்டிவிட்டா அப்படியே மவுஸ் வரணும்.
நாலா பார்த்து திருப்பிக்கலாம். பேரிங் அது நாலா பார்த்து திருப்பிக்கலாம்.
இப்போ ஸ்டாண்டு வச்சா நேராக மட்டும்தான் ஓடும்.
அவங்க ஓடி கையே ஊத்து போல் பெருக வேண்டி.
இப்போ உள்ளே வர்ற ஜனம்லாம் கவர் பண்ணி எடுக்கிறல்ல.
இல்லை, அதுலேயும் ஸ்டாண்டு இருக்குதுண்ணா திருப்புறது.
வச்சுக்கலாம்.
நான் அப்படி தான் வாங்கியிருக்கிறேன். 1500 ரூபா.
ஏன்னா பேரிங் கொடுக்குறோம்ல, அந்த பேரிங்.